சோழ நாட்டில் செம்பிய மகராஜனுக்கு பிள்ளையாக பிறந்தாள்
நாட்டிலே
யாரது?
இசக்கி அம்மன் மீனராஜன்.
அடேங்கப்பா,
அண்ணனும் தங்கையுமாக பிறந்து வளர்ந்து வருகின்ற வேளையில் தொட்டிலே படுத்திருக்கின்ற குழந்தையாக இசக்கி அம்மை சொல்கிறாள், ஏ அண்ணா மீனராஜனே, பாலமிர்தம் மட்டும் குடித்தோம் யான நமக்கு பசி ஒரு நாள் தீராது.
அந்த வேளையிலே என்ன சொல்கிறாய்? தங்காய் சொல்லம்மா, உண்மைதான்.
தாய்ப்பால் மட்டும் குடித்திருந்தோம் யானால்
ஆனால்
தனித்திருக்க முடியாது.
கடவுள். ஆகையினாலே ஆடு மாடுகள் எல்லாம் கோனார்கள் கிடை வைத்திருக்கிறார்கள்.
என்ன செய்யலாம்? ஆமாம்மா இருக்கிறாங்க.
ஆடு மாடுகளை அடித்துக் கொன்று தின்று வருவோமா என்று சொன்ன குழந்தையாக இருந்தவர்கள் வெளியில போனும் இல்லவா?
ஆகட்டும் இருந்தவர்கள். ஆமையா,
எப்படி கதவு திறந்து வர்ற பாருங்க.
எப்படி வருகிறார்?
கூட்டு நவமணி வாசல் தன்னை
வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாழ்த்திறந்து
பூட்டுணவமணி வாசல் தன்னை
வாசல் தன்னை
பூனை போல் சென்று தாழ்த்திறந்து
வேட்டை புலி போலே குதி பாய்ந்து வீதி தெருவெல்லாம் விளையாடுவார்.
குதி வாய்ந்து ஓ
காட்டிலே காணாமல் கதற கதற கொல்லுவாரா.
காட்டிடையர் காணாமல் கதற கதற கொல்லுவார.
கொம்பு தோலும்
குருடெலும்போ
பூண்ட வயிற்றில்
குடக்கிடக்கு
அப்படி மீண்டும் கோவிக்கல் உள்புகுந்து
உள்புகுந்து
விரைவாய் தொட்டில் தூங்குவாரா. பூனை போல் கதவை திறந்தார்கள்.
வேட்டை உரிவாலே வெளியே சாடி வருகின்றார்.
மத யானை வடிவம் கொண்டு ஆடு மாடுகள் கிடை வைத்திருக்கின்ற கிடையிலே சென்றார்கள்.
அப்படி சென்றவர்கள்
அடித்துக் கொன்றார்கள்.
ஆமா,
அடேங்கப்பா
ஆடு மாடுகளை கொன்று கொம்பு எலும்பு தோல்
கொன்று
தோலு, ஆமா, எல்லாம் தெருவுல வீசினாங்க.
பல்லு எரிந்துற்று ரத்தத்தை குடித்தாங்க.
சத, ஆமா,
சந்து சதைகள் எல்லாம் தின்றார்கள்.
வயிறு நிறைந்தது.
தின்று
வாயார அள்ளி அள்ளி தின்னாதப்ப வயர் நிறையும்.
ஆமையா.
இப்ப பிள்ளைகளுக்கெல்லாம் ஊட்டி விட ஊட்டி விட பிள்ளைகளுக்கு வயரே குடலே வத்தி போச்சு.
ஆமா.
ஊட்டியில ரோம் போட்டுருவான்.
ஆமா.
அதனால ஊட்டி விட பிள்ளைகள் சிந்தினாலும் பரவாயில்லை, பிள்ளைகள் அள்ளி திங்கணும்.
ஆமையா.
அப்படி வாயார் அள்ளி வயிறார தின்று புகழேப்பமிட்டு மீண்டும் இந்த தொட்டிலே சிறுபிள்ளை போல் வந்து தூங்கிக் கொண்டார்கள்.
தின்று விட்டு அப்படி.
நேரம் விடிந்தது. வேணும் வேணும். நேரம் விடிந்தது.
அப்படி.
போனார்கள் எல்லோரும் கடையை போய் பார்க்கிறார்.
பார்க்கிற பொழுது
ஐயோ, அந்த கொடுமையை என்ன சொல்றது?
என்ன ஆயிற்று?
ஆடு மாடுகள் எல்லாம் அநியாயமா செத்து கிடக்கிறது.
ஆமா. ஐயோ.
150 ஆடுகள் இருந்துச்சப்பா. என் கடவுளே, நான் கோடீஸ்வரன் நினைச்சிட்டு இருந்தேனே ஐயா.
ஆமா, எல்லாம் போயிட்டு.
ஐயோ, இந்த சண்டாளன் கண்ணு வச்சாலும் வாய் ஊரெல்லாம் சொல்லி நாக்கி விட்டாங்க.
ஆமா.
ஒண்ணும் எத்தனை கிடக்கு இப்போ?
இப்பவும் கூட தான் கிடக்கு.
200 ஆயிடுச்சா?
ஆமா.
பெருகதான் செய்யுது.
ஆமா, குறையல.
சரி, நமக்கு குறை ஒன்று வராது.
அப்படி.
ஆனாலும் நமக்கு ஏற்பட்ட குறைக்கு நிவாரணம் வேணும், ஒரு
மன்னனிடத்திலே சென்று நியாயம் சொல்ல வேண்டும்.
நீதியும் வேண்டும் என்று.
என்று.
இந்த கோனார்ல இங்க வர்றான், யார் யார் வர்றான் பாருங்க.
யாரெல்லாம் வருகிறார்?
முத்துக்கொன் முருகக்கொன் முன்னோடி கோனாரும்.
முன்னோடி கோனாரும்.
முழுதும் பிறை சூடி கோனாரும். முழுதும் பிறை சூடி கோனாரும்.
முழுதும் பிறை சூடி கோனாரும். முழுதும் பிறை சூடி கோனாரும்.
பிறை சூடி கோனுடனே பெரியமாரி நம்பி கோனும்.
பெரியமாரி நம்பி கோனும்.
பேயாண்டி மாயாண்டி கோனாரும். பேயாண்டி மாயாண்டி கோனாரும்.
பேயாண்டி மாயாண்டி கோனாரும். பேயாண்டி மாயாண்டி கோனாரும்.
மாயாண்டி கோனுடனே மதுசூதன கோனும்.
மதுசூதன கோனும்.
மட்டைக்கோன் கட்டைக்கோன் கட்டைக்கோன். மட்டைக்கோன் கட்டைக்கோன் கட்டைக்கோன்.
கட்டைக்கோன், கட்டைக்கோன், கட்டைக்கோன். கட்டைக்கோன், கட்டைக்கோன், கட்டைக்கோன்.
ஆண்டிக்கோன் பாண்டிக்கோன் அண்ணாமலை கோனும்.
அண்ணாமலை கோனும்.
அழகிய நம்பி பிணமாலைக்கோன். அழகிய நம்பி பிணமாலைக்கோன்.
அழகிய நம்பி பிணமாலைக்கோன். அழகிய நம்பி பிணமாலைக்கோன்.
நம்பிக்கோன் தம்பிக்கோன் நாகக்கோன் வேலுக்கோன்.
நாகக்கோன் வேலுக்கோன்.
நயினார் நல்ல மாட கோனாரும். நயினார் நல்ல மாட கோனாரும்.
நயினார் நல்ல மாட கோனாரும். நயினார் நல்ல மாட கோனாரும்.
கோங்கன்மார் கைதனில் கணையாலும் தடிக்கம்பும்.
கணையாலும் தடிக்கம்பும்.
பிரம்மகுரு ஏற்றிருப்பார், ஏற்றிருப்பார்.
அண்ணனுக்கேற்ற பண்ட பதார்த்தங்கள் எல்லாம் சேகரித்துக் கொண்டு இசக்கி அம்மன் அந்த காட்டிலே கையை வீசி நடந்து வர்றா.
சேகரித்துக் கொண்டு வருகிற பொழுது
அப்போது அங்கு இருக்கிற கொள்ளிவாய் பேய் பிசாசுகள் சொல்றதா?
ஆமா.
என்ன சொல்கிறது?
ஏ இசக்கியம்மா.
என்னம்மா?
என்ன பூதங்களே, என்ன?
ஏ வட்டமலையா?
என்ன?
என்ன பூத பிசாசுகளே, என்னம்மா, என்ன வேணும்?
உங்களுக்கு பலகாரமா வேணும்?
சில பெண்களே எந்த ஊர்ல இருந்து வாழ்க்கப்பட்டு எந்த ஊருக்கு வந்தாலும் ஊர் சொல்லி அழைப்பாங்க. கர்நாடகாரி, கர்நாடகா இருக்கா பாரு.
ஆமா.
காரங்காட்டா இருக்கா பாரு.
ஆமா.
நம்ம கொடுப்புக்குழியில இருந்திருக்கா பாரு.
இவங்கள கொடுப்புக்குழியா?
கொடுப்புக்குழியா இருக்கா?
பொம்பளை மட்டும் அப்படி சொல்லுவாங்க.
வழக்கம்.
நம்ம பார்த்துருக்கோம்ல.
அந்த அம்மா சிரிக்கிறாங்க.
ஆமா, நம்ம பளிங்குடி புகாரி இருக்கா பாரு.
ஆமா.
ஏன்னா எந்த ஊர்ல இருந்து எந்த ஊருக்கு வாழ்க்கப்பட்டு வந்தாலோ சொல்லுவா.
அவ ஊர் பேரை தான் சொல்லுவா. ஆமா.
உண்மைதான்.
காஞ்சிரவிளையா அப்படி சொன்னா எல்லாருக்கும் புரியும்.
கணபதிபுரத்தா?
ஆமா. அது போன்று இந்த பேய் பிசாசுகள் எல்லாம் சொல்லுதான்.
அது போன்று
என்ன?
ஏ பட்டமலையா?
என்ன?
என்ன பூதங்களே?
ஏ இசக்கியம்மா.
என்ன?
என்ன பூதங்களே?
உன் அண்ணனை தேடி நீ போறியே.
ஆமா.
இது உனக்கு விஷயம் தெரியாதா?
என்ன சொல்றீங்க?
உங்க அண்ணனை துண்டோதரன்கிற பூதம் அடிச்சு கொன்னு போட்டு.
ஆமா.
ஐயோ, என்ன சொல்றீங்க?
உண்மைதான் சொல்றோம்.
ஆனா உங்க அண்ணன் நின்றானே இந்த வேப்ப மரம்.
சரி, என்னாச்சு? ஆமா.
அந்த வேப்ப மரத்தையும் வடகு ஊருக்காரர்கள் வெட்டி போயிட்டாருமா.
ஐயோ.
என்று சொன்ன உடனே என் தாயார் இசக்கி அம்மை.
சொன்ன உடனே அம்மை.
ஈ சண்டாள பாவிக, என் அண்ணனை கொன்னுட்டாங்க, எங்க கை வைக்கும் தெரியாம வைக்கிறாங்க.
ஆமா.
கடந்து தேடுறாங்க.
என்ன செய்கிறா பாருங்க.
என்ன செய்கிறா?
அங்கே எந்த போது இசக்கி அம்மை.
இசக்கி அம்மை.
அவள் ஏங்கி ஏங்கி தான் அழுதாள்.
அங்கே எந்த போது இசக்கி அம்மை.
இசக்கி அம்மை.
ஏங்கி ஏங்கி தான் அழுதாள்.
நின்ற மரம்.
மன்னவா.
சோழ மன்னரிடத்திலே வந்து முறையிட்டார்கள்.
ஆமா, மன்னவா.
மகாராஜா.
மகாராஜா.
நாங்கள் கோனார்கள்.
சரி.
பார்த்தாலே தெரிகிறது.
ஆடு மாடுகள் அனைத்தும் கிடை சாய்த்திருந்தோம்.
சரி, இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒவ்வொரு நாளும் இரவு பொழுதில் ஆடு மாடுகள் எல்லாம் களவும் போகிறது, அநியாயமாக செத்து கிடக்கிறது.
நீங்க எங்க போனீங்க?
நாங்கள் கடை சாய்த்து விட்டு வீட்டிற்கு போனோம் ஐயா.
வீட்டுக்கு போனீங்கல்ல, ஆட்டுக்கு காவல் இருக்கண்டாமா?
எங்களுக்கு அது பழக்கம்தான்.
ஆனாலும்
எங்க போனீங்க?
வீட்டிற்கு போயிட்டோம்.
சாப்பிட போயிட்டீங்களா?
அப்படி
எங்களுக்கு நிவாரணம் வேண்டும் என்று சொன்ன பொழுது நீதி வேண்டும் என்று கேட்ட வேளையில் பார்த்தான் சோழ மன்னவன்.
என்று சொன்ன பொழுது அந்த வேளையிலே என்ன செய்கிறார்?
யாரங்கே காவலர்களே, இன்று இரவு பொழுதில்
நான் இங்கே. என்ன
ஆகட்டும்
எல்லோரும் காவல் புரிய வேண்டும், திருடனை கண்டுபிடித்தாக வேண்டும்
ஆகட்டும் என்னவா?
ஆகட்டும் அண்ணா
என்று தலையாரிகளுக்கு சோழ மன்னவன் கட்டளை இடுகின்ற போது தலையாரிகளில் ஒரு 4 தெருவெங்கும் காத்திருக்கின்ற பொழுது காத்திருப்பதறியாமல்
இடுகின்ற பொழுது சரிதான். அறியாமல்
சோழன் மக்கள் ரெண்டும்
மக்கள் ரெண்டும்
பார்த்திருக்கதாள் திறந்து கருவறை போல் உருமாறி ஆற்ற ஒன்னா பசியிலும் ஆற்ற ஒன்னா பசியிலும் அவர் இருவரும் நடந்தனரே.
தாழ்ந்திருந்து உருமாறி அத்த ஒன்னா பசி எழும்பி, அத்த ஒன்னா பசி எழும்பி அவர் இருவரும் நடந்தே.
இசக்கி அம்மனும் நீலராஜனும் ஆடு மாடுகளை அடித்து கொன்று தின்றுவிட்டு கொம்பு எலும்பு குழம்பு தோல் பல்லு எலும்பு எல்லாம் தெருவிலே விசிறிந்து விட்டு
ராஜனும்
ஆமா
எரிந்துவிட்டு
மீண்டும் ஒரு தொட்டிலே சிறுபிள்ளை போல் வந்து தூங்குவதை கண்டார்கள் தலையார்கள்.
கண்டு அடேங்கப்பா
ஆமா.
அண்ணே, கள்ளன் எங்கிருந்து வர்றான்?
என்ன அரண்மனை உள்ள இருந்தில்ல வர
சோழ மன்னனிடத்திலே சென்று, மன்னவா உன் பிள்ளைதான் களவு செய்கிறன்னு சொன்ன நம்மளை விடுவாரப்பா,
நம்மளுக்கு சொல்லுக்கு தான் வார்த்தை வருமா?
நம்மள உயிரோட விடுவார்.
என்றைக்கும் பெரிய இடத்துல மோதப்படாது
ஆமா
ஆமா.
என்று தலை போகும் என்று இந்த தலையார்கள் சொன்ன வார்த்தை தன்னடக்கமாக கேட்டு
அப்படி கேட்டு
ஆமா
இந்த எல்லாம் நினைத்து சோழ மன்னவன் பிள்ளைகளை பரிசோதிக்க விடுமை என்று என்ன நினைக்கிறான் பாருங்க.
அப்படி என்று என்ன செய்கிற
பிள்ளைகளை நாமளும் ஒரு கால் பரிசோதிப்போம் என்று பார்க்கின்ற பொழுது பிள்ளைகளுடைய வாயெல்லாம் ரத்தம் கரைபிடிந்திருப்பதை கண்டார்.
பொழுது
ஆமா, மாமிச வாடை அடிக்கிறது அல்லவா?
ஆகா, தலையாரிகள் சொன்னதும் ஜோதிடன் சொன்னதும் சரியாகவே போகிறது.
என்ன ஆமா, இந்த குழந்தை ஆகாதுன்னு சொன்னாரு.
இனிமேல் இந்த பிள்ளைகளை வளர்க்கவே கூடாது.
ஆமா
ஆகட்டும்.
சண்டாள வாலகரை நாம் வளர்த்தால்
சண்டாள பாலர்களை இல்லாமல் வளர்த்தார்.
சாத்துவி நம்முடைய தீமை சனமெல்லாம் கொண்டு போய் இருவரையும் முதலாட்டினோனை
கொண்டு போய் இருவரையும் முதலாட்டி ஓடி
நீ கொல்லாமலி போட்டு மடிவென்று உரைத்தான். உரைத்த பொழுது அந்த தலையாரிமார்கள்
உரைத்த பொழுது அந்த தலையாரிமார்கள்
உடனே பலனை பரவி எடுத்தார்.
எடுத்து திருச்சோழ நாடது கடந்து
எடுத்து திருச்சோழ நாடது கடந்து
இருவரையும் கொண்டு விரைவாக தானோ நிறைந்த மரங்காடு ஓடை கடந்து
நிறைந்த மரகாடு ஓடை கடந்து
நிழலான வேப்பமர அந்த மூட்டினில் போட்டா
ஓ நிழலான வேப்பமர அந்த மூட்டிலே போட்டார்.
போட்ட பொழுது அறிவார்கள். புறப்பட்டு சோழனுடன் முன்பதிலே வந்தார்.
புறப்பட்டு சோழனுடன் முன்பதிலே வந்தார்.
திரைகடல் வரி போல வரைத்த மணி கேட்டு செம்பியனும் தேவியும் திகைத்திருந்தார். பிள்ளைகள் என்று வாசத்தோடு இனிமேல் வளர்த்துமையானால் மக்களுக்கு தீங்கு ஏற்படும் என்று சொல்லி, ஆமா யாருங்க
என்று சொல்லி
நான் இங்கே வந்தேன்.
பாருங்கள், இந்த பிள்ளைகள் இரண்டு பேரையும் காட்டிலே கொண்டு சென்று கொல்ல வேண்டாம், எங்காவது போட்டுவிட்டு வாருங்கள்.
ஆமா அம்மா
ஆகட்டும் என்று சொல்லி
தலையார்களுக்கு கட்டளையிடுகின்ற பொழுது தலையார்கள் இரண்டு பிள்ளைகள்
சரி
பிள்ளைகளை
நீலராஜனையும் இசக்கி அம்மையும் எடுத்து மரம் காடு ஓடை கடந்து முக்காடு என்று சொல்லக்கூடிய இடத்தில்
எடுத்து கடந்து அம்மா
இடத்திலே
ஒரு வேப்ப மரத்தின் நிழலிலே போட்டுவிட்டு
அப்படி
ஆமா திரும்பி பார்க்காம வந்துட்டாங்க.
அவன் பார்த்தூர வழி போகிற போது, அதன் இரவு பொழுதிலே போகிற பொழுது திரும்பி பார்க்க கூடாது என்று சொல்வார்களா?
ஆமா
உண்மைதான்.
யாரும் கூப்பிடுவாங்க, இங்க வா,
கூப்பிட்டது மாதிரி இருக்கும், திரும்பி பார்க்க கூடாது.
பார்த்தா அவ்வளவுதான், அங்கதான் கிடக்கணும்.
ஆகையினால திரும்பி பார்க்காமல் வந்தார்கள்.
அடி
அந்த வேப்ப மரத்தடியில் நீலனும் இசைக்கு அம்மனும் எப்படி வளர்ந்து வருகிறார்கள் பாருங்க.
எப்படி வருகிறார்?
நல்ல ஆவினம் போல் நீலனோடு நீலனோடு
நீலனோடு
ஆயிழையாள் வளர்ந்த நிலை வளர்ந்த நிலை
நல்ல ஆவினம் நீலனோடு
நீலனோடு நீலனோடு
ஆயிழையால் வளர்ந்த நலி வளர்ந்த நலி
வளர்ந்த நிலை மாய் சக்தி வளரும் என்று சிலையது போல் மூட்டகத்து வாழ்ந்திட நாள் மொழி வாழை இசக்கி அம்மை மூட்டகத்தி வாழ்ந்திடும் நாள் வாழ்ந்திடும் நாள்
வாழ்ந்திருந்த
வழிவாழ இசக்கி அம்மை இசக்கி அம்மை.
ஆனால்
ஜெனரேட்டர் லைன் எப்படி மாத்துது? அதான் லைன் மாத்துக்காரு. இன்னும் நிறைய கரண்ட்ல தான் ஓடிட்டு இருக்கு.
ஹலோ.
ஹலோ.
வரல வரல.
செட் ஆனல. Hello hello hello
hello.
Hello.
நாம் இருவரும் ஒரு பருவத்திற்கு வந்து விட்டோம்.
இனி நம்ம சேர்ந்து இருக்க கூடாது.
இனி இருவரும் சேர்ந்து இருந்தோமே ஆனால் பார்க்கிறவர்கள் நம்மை பார்க்கிறவர்கள் எல்லாம் இவங்க அண்ணன் தம்பி மாதிரி தெரியலையே,
தவறாக பேசுவார். அண்ணன் தங்கச்சி மாதிரி தெரியலையே,
இளஞ்சோடிகள் இருக்கிறது.
நாம இளஞ்சோடி காதல் ஜோடி என்று பேசுவார்கள்.
ஆமா,
ஆமா
இந்த காதல் அப்பேற்பட்ட ஒரு தாயும் ஒரு மகனும் போக முடியல,
இந்த பொம்பளையா இந்த பையனை கூட்டிட்டு போறா?
ஒரு தகப்பனும் மகளும் வழிகொண்டு நடக்க முடியல
ஆமா, இந்த பிள்ளையா இந்த ஆளு கூட போறா?
அப்படின்னு தப்பா புரிகிற காலமாயிற்று.
ஆமையா.
ஆகையினால் வாட்டம் இல்லை, இங்கே இருமோ இங்கே இருமோ வாழ்வே நான் செங்காட்டில் செங்காட்டில், வாழ்வே நான் செங்காட்டில் செங்காட்டில்
ஆகினாலே வாட்டமில்லை இங்கிருவோம் இங்கிருவோம்
இங்கே இருமோ.
வாழ்வே நான் செங்காட்டில் செங்காட்டில், வாழ்வே நான் செங்காட்டில் செங்காட்டில்.
செங்காட்டில் போவதற்கு சிவனே
ஓ
இன்று துயில்தான் வந்து தாரும் அன்று
தாரும்
இசக்கியம்மை கேட்ட போது கேட்ட போது இசக்கியம்மை கேட்ட போது கேட்ட போது
தாரும் என்று தாரும்
தாரும் வந்து
இசக்கியம்மை கேட்ட போது கேட்ட போது, இசக்கியம்மை கேட்ட போது கேட்ட போது.
அன்று சிவன் அருளாலே ஆகாயத்துயில் வரவே வந்த துயில் தனை வாங்கி மாயிசைக்கு உடுத்திக் கொண்டார். உடுத்தனி மீளராதன் உடன் பிறந்தோர் இருவேரோ. ஆகையினால் அண்ணா
என்ன
தங்காய்
நீங்கள் இந்த வேப்ப மரத்தடியில் வாழ்ந்து வாருங்கள், நான் செங்காட்டிற்கு போகிறேன் அண்ணா என்று சொல்லி இசைக்கு அம்மை ஆண்டவனை பார்த்து கேட்கிறாளா.
ஆகட்டுமா? ஆகட்டும் தங்காய் என்ன கேட்கின்றாய்?
ஏ இறைவா ஈஸ்வரா, எங்களுக்கு மறுபிறவில் ஒன்று தந்தீர்கள் அப்பா.
ஆண்டவா, ஆமா,
நாங்கள் நானும் என் அண்ணனும் உடுத்திக் கொள்வதற்கு எங்களுக்கு ஆடை வேண்டுமென்று கேட்ட போது ஆகாய மார்க்கமாக ஒரு பட்டு வருகிறது.
கேட்டபோது ஒரு பருவட்டம் ஆமா
சரிதான்.
அந்த பட்டை வாங்கினாள், இசைக்கம்மை உடுத்தினாள்.
உடுத்துக் கொண்டான் இந்த இசக்கி அம்மை. ஆமா,
பரிவட்டம் கொடுக்கிறார் நீலராஜன்.
பட்டுடுத்தி இசைக்கு அம்மை செங்காட்டில் அவள் போனாள்.
அம்மை. ஆமா
அப்படி
நீலன் மட்டும் இந்த வேப்ப மரத்தடியில் வாழ்ந்து வருகின்ற பொழுது ஒரு ஆம்பளை எத்தனை நேரம் ஒரு இடத்துல சிவனேன்னு உட்கார்ந்து இருக்க முடியுமா?
வருகின்ற பொழுது எப்படியா இருக்க முடியும்?
சில பிள்ளைகள் அப்படியே இப்போ செல்லு இருக்கிறதுனால பிள்ளைகள் அப்படியே இருந்துருவாங்க.
ஆமா,
இருந்த இடத்துல உட்கார்ந்துக்குவான்.
ஆனா சில மனுஷன் இருக்க மாட்டான்.
உண்மைதானே?
கொஞ்ச நேரம் உட்கார்ந்து போர் அடிக்கல, அப்படி சுத்திட்டு
ஆமா,
நேரம் போகலையே.
வருமா, ஒரு டீ குடிச்சிட்டு வருமா,
ஏதா பண்ணுவோமே. ஆமா
ஆமா, போயிட்டு வரலாம், போடலாமே.
அப்படி கடையில ஒரு புகை போட்டு வருமா, இப்படி எல்லாம் மணியை பார்த்து 12 மணி ஆயிட்டா
ஆமா,
ஆயிடுச்சே, போயிட்டு வந்துடலாம்.
போயிட்டு வருமா. இப்படி எல்லாம் ஒரு ஆம்பளை செய்வது இயல்புதானே.
இயல்புதான்.
நீலராஜனும் அதற்கு விதிவிலக்கு இல்லை.
உண்மைதான்.
ஆமையா.
நீலனும் அந்த பச்சை பறவைகள் எல்லாம் இந்த காட்டிலே வேட்டையாடுகின்றார்.
அப்படி
சரி,
வேட்டையாடி வருகின்ற பொழுது ஒரு நாள் அந்த காட்டில் இருக்கிறது ஒரு ஐயன் சாஸ்தாங் கோயில்.
அப்படி சரிதான்.
அடேங்கப்பா.
அந்த சாஸ்தாங் கோயிலுக்கு பழகிநல்லூர்ல இருந்து ஒரு பிராமணர் பூசை வைக்க வர.
ஒரு மதியம் பூஜை.
ஆமா, ஒரு மத்தியான நேரம்.
ஆமா,
ஆமா,
இப்ப பூசைக்குன்னு வாங்கி நான் பூசை வைக்கிறேன்னு ஏற்பாடு பண்ணிடுவா. அப்போ ஊருக்காரர் சொல்வா, காலையிலும் சாயங்காலம் வச்சிடணும்னு.
சரி வச்சிருவோம்.
பூசை வைக்க போறவா காலையில போயிடுவாளா?
போக மாட்டான்.
அவர் சமயம் வந்து 10 மணிக்கும் போவா.
ஆமா,
12 மணிக்கும் போவான்.
இவர் நம்ம தபையிலக்காரர் இருக்காரு, இவர் இந்த ஆயிரங்கால் பொலிமுகம் அந்த கணபதிபுரம் என்ன அது லெமூர் கடற்கரையா, அதுல ஒரு சாஸ்தாங் கோயில் இருக்கு, அதுல பூசை வைக்கப்பார்.
ஆமா, கடற்கரையில இருக்கு.
அது இவர் தானோ?
இவர் என்ன செய்வாருன்னா, அவர் சமயத்துக்கு எனக்கு அது ஒரு மாதிரி இவர் அவர் பாட்டு போவாரு, ஒரு 11 மணிக்கு போவாரு, அங்க திறந்துவாரு, அது கொஞ்சம் தண்ணி தூக்கி சாமிக்கு மேல ஊத்துவாரு.
ஆமா, சரி, ஆமா,
ஒரு ரெண்டு என்ன அது என்னதுப்பா இதை போட்டுட்டு கொஞ்சம் அவலும் பொரியும் போட்டு அவ்வளவுதான்.
பூ பூ மந்திரம் சொல்லி புஷ்பம் போடுகிறது, அவ்வளவுதான். கற்பூரம் கடிச்சு கிளம்பிட வேண்டியதுதான்,
இது போன்று இருக்கும்.
போதும் போதும்.
கேட்டா காலையில வச்சுட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க.
அவ்வளவுதான்.
ஆமா
அது மத்தியான பூசை சாயங்காலம் பூசை தான் இல்லை.
யாரு கேட்க போற? ஒரு ஆள் கேட்கறது இல்ல.
இவருக்கும் காலையில தானே பூசை வைக்க ஏற்பாடு.
ஆமா,
இவர் 11 மணிக்கு போனா அது மத்தியான பூசையா?
கிடையாது.
அது போன்று இந்த பிராமணர் பூசை வைக்க வந்தார்.
சரிதான்.
அவன் நினைக்கிறான், ஊரெல்லாம் பொட்டு பொட்டு அடிச்சாண்டா என் பொழப்ப கெடுத்து விட்டான் நினைக்கிறேன். கவலைப்படாதப்பா, உனக்கு ஒண்ணும் வராது, சாஸ்தா இருக்கா.
ஆமா,
ஆமா. அதனால இவன் இந்த பிராமணன் வருவதை கண்டவுடனே இந்த நீலனுக்கு ஒரு எண்ணம் வருது.
என்ன செய்கிறார்? மனதிலே எண்ணம் வருகிறது.
முன் ஜென்மத்திலே யாருக்கும் முன் ஜென்ம ஞாபகம் வரக்கூடாது.
அப்படி ஆமா.
கடவுள் அதுதான் தடுத்துட்டான்.
ம்.
முன் ஜென்ம ஞாபகம் மட்டும் இருக்குன்னு வச்சுக்கியா,
அப்பா அப்பா,
ஆமா.
ஒருத்தர் ஒருத்தர் கொன்னே விடுவான்.
உண்மைதான் ஐயா, அதான் நடக்கும்.
அதனாலதான் இந்த இசைக்கும் கதைக்கு வர ஒருத்தருக்கும் முன் ஜென்மம் ஞாபகம் இல்லை போல இருக்கு.
ஆமா.
முன் ஜென்ம ஞாபகம் வருது.
என்ன
ஆமா.
முன் ஜென்மத்தில் நம் தங்கையை காதலித்து கல்லால் கொலை செய்தானே அவன் பிராமணன்.
அப்படி. ஆமா, ஒரு பிராமணன். இவனும் ஒரு பிராமணன் தானே.
இவன் வர்றானே, ஒரு கண்ணியை தூக்கிட்டு வர்றானே,
ஆமா.
ஆமா,
இவனையும் கொல்லணும்.
உண்மைதான்.
சும்மா விடக்கூடாது என்று
ஒரு பூத வடிவம் கொண்டு நீலன் பூத வடிவத்தோடு அவனை கொல்வதற்கு ஓடுறான்.
அப்படி. ஆமா.
பிராமணன் பார்த்தாரு, எப்ப பூதம் வருதே அப்படின்னு சொல்லி பூதத்துக்கு பயந்து இவர் ஓடி அந்த சாத்தான் கோயில், அந்த ஐயன் கோயில்ல போய் கொத்துனை சுவாமியே
சரணமையப்பா.
அப்படின்னு ஒத்தன் விழுந்தாரு.
ஆமா.
செய்தார்.
அப்படி விழுந்தாரு. ஐயப்பன் சும்மா இருப்பாரா?
இல்லையே.
60 நாள் விரதம் இருந்து ஐயப்பா ஐயப்பான்னு ஓடுறானே, சும்மா இருப்பாரா?
ஆமா.
கரிமலை ஏற்றதுன்னு தெரியும் சொல்லுவான்.
கருவிலை ஏத்தான்
எப்படி எப்படி விழுந்தா பாருங்க.
அப்படி. ஆமா.
ஐயன் அருள் உண்டு என்றும் பயமில்லை, போவோம் சபரிமலை. அந்த ஆதிசிவன் மைந்தன் ஐயப்பன் என்றும் பக்தரை காப்பவரா. ஐயன் அருள் உண்டு என்றும் பயம் இல்லை, போவோம் சபரிமலை.
என்றும் பயம் இல்லை சபரிமலை
அந்த ஆதிசிவன் மைந்தன் ஐயப்பன் பக்தரை
ஐயப்பன் என்றும் காப்பவனே.
ஐயப்பா சுவாமி
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா,
ஐயப்பா சரணம் ஐயப்பா, ஐயப்பா சுவாமி
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயன் அருள் உண்டு என்றும் பயம் இல்லை, போவோம் சபரிமலை.
என்றும் பயம் இல்லை சபரிமலை
அந்த ஆதிசிவன் மைந்தன் ஐயப்பன் பக்தரை
ஐயப்பன் என்றும் காப்பவனே.
அழுதையில் மூழ்கி கல்லும் எடுத்து கல்லிடம் கொண்டு வந்தோம்.
கல்லிடும் கொண்டு வந்தோம்,
அழுதையில் மூழ்கி கல்லும் எடுத்து
கல்லையிடும் கொண்டு வந்தோம், கல்லினை போட்டு
அந்த கல்லிடும் குன்றினில் கல்லினை போட்டு கரிமலை ஏறி அந்த கல்லிடும் குன்றினில்
வந்தோம். கல்லினை போட்டு ஏறி வந்தோம்.
கரிமலை ஐயப்பா சுவாமி
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா சுவாமி
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா. பொன்னம்பலத்தில் தை மாதத்தில்,
ஜோதியை காட்சி தந்தாய்,
பொன்னம்பலத்தில் தை மாதத்தில்
ஜோதியை காட்சி தந்தாய்.
எங்கள் எண்ணம் பலித்தது, மனமும் நிறைந்தது மணிகண்ட பெருமாள்.
நிறைந்தது பெருமாளே,
எங்கள் எண்ணம் பலித்தது, மனமும் நிறைந்தது மணிகண்ட பெருமாள்.
மனமும் நிறைந்தது பெருமாளே.
ஐயப்பா சரணம்
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா சுவாமி
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா சரணம். பந்தள நாட்டின் ராஜகுமாரா பஞ்சகிரி வாசா, பந்தள நாட்டின் ராஜகுமாரா பஞ்சகிரி
வாசா பஞ்சகிரி வாசா
சந்தனம் வைத்து வந்தனம் செய்வோம்,
சபரிகிரிநாதா
சந்தனம் வைத்து வந்தனம் செய்தோம்.
சபரிகிரிநாதா.
ஐயப்பா சுவாமி
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா சுவாமி
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா. ஐயன் அருள் உண்டு என்றும் பயம் இல்லை போம் சபரிமலை.
என்றும் பயம் இல்லை
அந்த ஆதிசிவன் மைந்தன் ஐயப்பன் பக்தனை
ஐயப்பன் என்றும் காப்பவனே.
ஆதிசிவன் மைந்தன் ஐயப்பன்
ஐயப்பன் என்றும் பக்தனை காப்பவனே.
ஐயப்பா சரணம்
ஐயப்பா சரணம் ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா
சுவாமி ஐயப்பா சரணம் ஐயப்பா சரணம் ஐயப்பா சுவாமி ஐயப்பா.
ஐயப்பா சரணம் சுவாமி சுவாமியே.
சரணம்.